நான் அரசியல் பேச வேணாம்னு நினச்சேன் சார்.
இல்ல சும்மா கருத்து தான்.
இன்னைக்கு இந்த நிலைமையை, இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையை பார்த்தா திரைத்துறையில வந்து அரசியலுக்கு வந்ததில் நான் தான் சீனியர்னு நினைக்கிறேன். நான் தான் மேபி எனக்கு முன்னாடி இருந்தவங்கெல்லாம் சில பேர் தவறிட்டாங்க, சில பேர் இருக்கலாம், விலகி இருக்கலாம். நான் விலகி இருக்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்குது. சில காரணங்கள் உங்களுக்கும் தெரியும். அதனால் வர்றவங்களுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
சார், இப்ப வந்து விஜய் வந்து நேற்று ஒரு மாநாடு மாதிரி போட்டு மாணவர்களுக்கு அதிக மதிப்பெண் எடுத்தவங்களுக்கு வந்து வைர மோதிரம் இதெல்லாம் கொடுத்தாங்க. அதை எப்படி பாக்குறீங்க? அதே ஸ்டேஜ்ல வந்து சொல்லியிருக்காரு, பல அரசியல், அதாவது பல ஆஹ், தலைவர்கள், எழுச்சி மிக்க
ப- இளம்
தலைவர்
இளம் தலைவர்கள் உருவாகணும்.
தலைவர்கள் உருவாகணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நான் த- இது அரசியலுக்கு மட்டும் இல்ல, பொதுவா எல்லாத்துக்கும் சொல்லிருந்தாரு.
தலைவருக்கு
அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவருடைய பேட்டியை நான் ஃபுல்லாக பார்த்தேன். என்னுடைய நண்பர் தான் விஜய் அவர்கள். அவர் வருவதும் வராத நான் முதலே சொல்லியிருக்கேன், அவரோட விருப்பம். வந்தால் அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். வரலனாலும் நடிகராக என் நண்பராக இருப்பார், என்னுடைய நல்ல நல்ல நண்பராக இருப்பார். ஸோ வந்து எனக்கு என்னென்னா, அவர் நேற்று சொன்ன கருத்தில் அது அவர் அவருடைய எந்த இடத்துக்கு போகிறாருன்றதுக்காக அவர் பேசின விஷயமா இருக்கும். சில விஷயங்கள் நான் தவிர்க்க விரும்புகிறேங்க. நான் வந்து அரசியல் பேச விரும்பலை. நான் நிறைய பேசுவேன். முதல்லலாம் நான் வந்து அரசியலை வந்து தினம் பார்த்துட்டு என் கூட இருக்கிற மாவட்ட செயலாளருக்கே நான் வந்து இது நடந்தது, நீ நடந்திருக்கு பாருங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா ஒரு ஒன் ஆஃப் அன் ஹவர் நடந்த விஷயமா இருக்கும். ஏழு மணிக்கு நியூஸ் வரும். அப்போ ஏழு மணிக்கு தான் அவர் ஜேர்னியில் வந்திருப்பார், அவருக்கு தெரியாமல் இருந்திருக்கும். ஏழரை எட்டு மணிக்கு நான் மேடைக்கு போகிறப்ப நானே சொல்லியிருக்கேன். ஸோ அதனால் இப்போ நிறைய ஸ்டோரேஜ் ஆகி இங்கே வரைக்கும் எனக்கு தலைக்கு மேலே போயிடுச்சு. எனக்கு வந்து நிறைய நிறைய அரசியல் விஷயங்கள் இருக்கிறதால எதையுமே பேசாமல் மென்று மூழ்கிட்டு இருக்கேன். ஸோ நான் எது பேசினாலும் மற்றவங்களுக்கு சாதகமாயிடக்கூடாதுன்னு ஒரு எண்ணம் தான். இப்போ நான் ஒருவரை குறை சொல்லி பேச ஆரம்பிச்சேன்னா அது மற்றவங்களுக்கு சாதகமாயிடும். மற்றவரை குறை சொல்லி பேச ஆரம்பிச்சேன்னா இன்னொருத்தருக்கு சாதகமாயிடும். அதனால மிக பொறுமையாக இருக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை.
அரசியல்ல வெற்றிடம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
என்னங்க,
அரசியல்ல வெற்றிடம் இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? அரசியல் தலைவர்களால் வெற்றிடம்
மெல்ல மெல்ல என்னை ஏமாத்தி கூட்டு வந்து நிற்க வச்சுட்டீங்கன்னு நினைக்கிறீங்க. இல்லைங்க, வெற்றிடம் இல்லை, அது அது நடந்துட்டு தான் இருக்கும். வெற்றிடம்னு சொல்ல முடியாது. நான் இந்த பேட்டியின் மூலமாக ஒன்றே ஒன்று கேட்குறேன். இப்போ மறைந்த கள்ளச்சாராய உயிரிழப்புகள் இருக்குல்ல, அது யாருக்குமே தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் நினைக்கிறீங்களா? நீங்கள் யாருக்குமே தெரியாது. ஒரு நாலு பேரை கூட்டு குற்றவாளி நிற்க வைக்கிறாங்க, அவங்க முகத்தெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அங்கே வேற கட்சிக்காரர்கள் இல்லையா? இந்த கருணாபுரம்ன்ற ஊரில் வேற கட்சிக்காரங்களே இல்லையா? அவங்களுக்கெல்லாம் எங்கே போச்சு?
விற்கிறாங்கன்னு தெரியுது இல்லை? அப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க? இதை நான் கேட்பேன்ல, பொதுமக்களாக கேட்குறாங்கல்ல. நீங்கள் முதன்மைனா உங்களுக்கு பங்கு போகும். இப்போ நீங்கள் ஒரு ஒரு ஸ்தாபனத்தோடைய ஓனர்னா உங்களுக்கு முதல் பங்கு, வேலைக்காரங்களுக்கு ஒரு பங்கு, அவங்களுக்கு ஒரு பங்கு. இப்போ எல்லாரும் தானே உடன்பட்டு இருக்கீங்க. யாருக்கு தெரியாதுன்னு சொல்கிறீங்க? யாரை ஏமாற்ற பார்க்குறீங்க நீங்கள்? யாருக்கு தெரியாதுன்னு கேட்குறேன். ஏதாவது ஒரு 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 ஊருன்னு இருந்தால் அங்கே எல்லா கட்சியாக இருந்தவங்களும் இருப்பாங்கல்ல, நிர்வாகிகளும் இருப்பாங்கல்ல. அஞ்சு பேர் இருப்பாங்க, பத்து பேர் இருப்பாங்க, இல்லை ஒரு ரெண்டு பேராவது இருப்பாங்கல்ல. அவங்க சொல்லியிருக்கணுமா இல்லையா? இது ஒருவரை குறை சொல்லி தப்பிக்கிற வியாபாரம் கிடையாது. ஸோ அதனால நான் வெளிப்படையாக சொல்கிறேன், நிறையா இருக்குது, நான் பேசிடுவேன் நான் பேசிடுவேன் வேணாம்.
சார் இன்னொன்னு சார், இப்ப சார் இப்ப அரசாங்கம் வந்து பத்து லட்சம் ரூபாய் நிதி கொடுத்துருக்கு. ஆனா பாதிக்கப்பட்டவங்க என்ன சொல்றாங்க, போன உயிர் வந்துருமா பத்து லட்சம்?
சாரிங்க, no comments. Thank you very much. ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி. நான் நான் நிறைய பேசுவேன். நான் சொன்ன தலைக்கு மேலே இருக்குது எனக்கு, இப்போ இங்கே வரைக்கும் இருக்குது. நான் பேசுவது மற்றவருக்கு சாதகமாக மாறிவிடக் கூடாது என்பதற்காக நான் பேசாமல் இருக்கேன்.
Sir last one question sir, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியலுக்கு வந்து விஜய் வர்றது வந்து எந்த அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தும்?
சொல்லு. முதல்ல அவர் வரட்டும், பார்க்கலாம். அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்கார், வரான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரொம்ப நன்றி.